ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு நாற்பத்தி மூன்றில் இன்று கைரேகை இரட்டை ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இரட்டை ரேகையோட பலன்களை பார்க்க போகிறோம். ஒரு ரேகை ரெண்டு ரேகையாக இருக்கும். ஒரு சில நேரங்களில், எல்லா நேரமும் இருக்காது, ஒரு சில நேரங்களில் ஒரு ரேகை ரெண்டு ரெண்டாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு தான் இருக்கும். ஒன்று இருதய ரேகை ரெண்டாக இருக்கும், இல்லை புத்தி ரேகை ரெண்டாக இருக்கும், இல்லை ஆயுள் ரேகை ரெண்டாக இருக்கும், இல்லைன்னா விதி ரேகை ரெண்டாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது கையில் ஒரு சில நேரங்களில் ரேர் அமைப்பு இது. இந்த மாதிரி ரெண்டு ரேகை இருந்தால் ரெண்டு பலன்கள் குறிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். முதல்ல எடுத்தோடனே நம்ம முதல்ல இருதய ரேகையை பார்த்துருவோம். இப்போ இருதய ரேகை ரெண்டு ரேகையா இருக்கு சார். இப்படி இப்படி ரெண்டு ரேகையா இருந்ததுன்னா இருதய ரேகை, அதாவது இருதயம் நம்ம உடம்புல உறுதியை குறிக்கக்கூடியது இருதயம். அந்த இருதயம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இருதயம் நல்லா இந்த இந்த ரெண்டு ரேகை இருந்ததுன்னா, இருதய ரேகை ஒண்ணுக்கு அருகில் ஒன்று இருந்ததுன்னா ஒரு ரேகை சரியில்லாம இருக்கும், ஒரு ரேகை சரி ஒன்று சரியா இருக்கும். அப்படி இருக்கும்போது இருதயம் நல்லா இருக்கு, எந்த இருதய நோய் வராது, இருதயம் பலமாக உள்ளது, உடல் அதாவது உடலும் மனமும் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். நல்ல இருதயம் நல்லா இருக்கு, நல்ல இருதயம் படைச்சவங்கன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நல்ல இருதயம் படைச்சவங்களா இருப்பாங்க. அதாவது பாசம், அன்பு, ஆசை அதிகமாக இருக்கும். அளவுக்கு அதிகமான பாசம், அளவுக்கு அதிகமான ஆசை, அளவுக்கு அதிகமான அன்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருதய ரேகை இரண்டு இருக்கிறது ரேர் அமைப்பு. இந்த மாதிரி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இதெல்லாம் வந்து ரேர், எப்பயாவது ஒரு ஆயிரத்துல ஒருத்தங்க, லட்சத்துல ஒருத்தங்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இரட்டை ரேகைகள் இருதய ரேகை இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஆயுள் ரேகையை பார்க்குறோம். ஆயுள் ரேகை சக்தி ரேகை. இப்ப இப்படி வருது, இது பக்கத்திலேயே இன்னொரு ரேகை ஃபுல்லா வருது சார். இது இரட்டை ஆயுள் ரேகை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி இரட்டை ஆயுள் ரேகை இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு, உடல் பலம் அதிகமாக இருக்கும். இந்த ரேகையை சக்தி ரேகைன்னு சொல்றோம். ஆயுளையும் குறிக்கும், சக்தியையும் குறிக்கும். இவர்களுக்கு வியாதி வராது, வந்தாலும் சீக்கிரமா குணமாயிரும். அப்படியே உடம்பு நல்ல உறுதியா பலமா இருக்கும். கடைசி வரைக்கும், பிறந்ததிலிருந்து லாஸ்ட் வரைக்கும் உடம்பு உறுதியா இருக்கும், பலமா இருக்கும், வியாதி வராது. சக்தியோட பலத்தோட மிருக பலத்தோட நல்ல உறுதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரி ரெண்டு ரேகை ஆயுள் ரேகை ரெண்டு இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு. அவர்கள் பலசாலியாகவும் நல்ல மனோதைரியம், நல்ல ஒரு சிறந்த அமைப்பு. இந்த மாதிரிலாம் இருக்கிறது ரேர் அமைப்பு. இருதய ரேகை ரெண்டு இருக்கிறதும் ரேர் அமைப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், அதாவது எல்லாமே இருக்காது ரெட்டை ரெட்டையா.
ஏதாவது ஒண்ணு அவர்களுடைய கர்ம பலன்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். இந்த மாதிரி ரெண்டு ஆயில் ரேகை இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில் நல்லா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம புத்தி ரேகை ரெண்டு இருக்கு சார். இப்ப இதோட சேர்ந்து ஒரு புத்தி ரேகை, இப்படி சேராம ஒரு புத்தி ரேகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த புத்தி ரேகை ரெண்டு இருந்ததுன்னா இதுல ஒரு சில பிளஸும் இருக்கு, ஒரு சில மைனஸும் இருக்கு. பிளஸ்ன்னா என்னன்னா, அதாவது ரெண்டு விதமான எண்ணங்கள், ரெண்டு விதமான வாழ்க்கை, ரெட்ட வாழ்க்கை. அதாவது மனம் ரெட்ட, ரெண்டு மனம் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு மனம் ஒன்று சொல்லும், இன்னொரு மனம் இன்னும் சொல்லும். இது மனம் புத்தியை குறிக்கக்கூடியது. அந்த இருதய ரேகை ரெண்டு இருந்ததுன்னா இருதயம் பலமாக இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயில் ரேகை பலமா இருந்ததுன்னா ஆயில் உடல் பலமா இருக்கு, நல்ல வியாதி வராம நல்லபடியா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்லலாம். இந்த புத்தி ரேகை ரெண்டு இருக்கும்போது இந்த புத்தி வந்து மனசையும் குறிக்கும். ரெண்டு மனசு இருக்கும் அவங்களுக்கு. ஒரு மனசு இன்னொன்னு சொல்லும், ஒரு மனசு இன்னொன்னு சொல்லும். ரெண்டு வாழ்க்கை வெற்றிகரமாக வாழக்கூடியவர்கள், இரட்டை வாழ்க்கை, இரட்டை தொழில், இரண்டு விதமான எண்ணங்களை உள்ள உள்ளவர்கள், வெற்றிகரமாக இரண்டு வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். அதுல என்ன ஒரு மைனஸ்ன்னு கேட்டீங்கன்னா, அதாவது எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்கிறது நல்லது. கார் ரெண்டு இருக்கலாம், வேலை ரெண்டு இருக்கலாம், தொழில் ரெண்டு இருக்கலாம், எல்லாமே ரெண்டு இருக்கலாம். மனைவி ரெண்டு இருந்தா சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புத்தி ரேகை ரெண்டு இருந்ததுன்னா மனைவி விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்ப இரட்டை விதி ரேகை, விதி ரேகை ரெண்டு இருந்ததுன்னா இப்ப இந்த சனி மேட்டுக்கு வர்றது விதி ரேகை. ஒரு சில பேருக்கு ரேர் அமைப்பு, ரெண்டு விதி ரேகை இருக்கும். இது மிக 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 சிறந்த அமைப்பு. அதாவது இரண்டுக்கு மேற்பட்ட தொழில்கள், இரண்டுக்கு மேற்பட்ட வருமானம், இரண்டுக்கு மேற்பட்ட எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். ரெண்டுக்கு மேற்பட்ட, அதாவது நிறைய ஃபேக்டரிஸ் வச்சிருப்பாங்க, ரெண்டு நிறைய மால்ஸ் வச்சிருப்பாங்க. மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு விதி ரேகை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு விதி ரேகை இருந்ததுன்னா கொடுத்து வைத்தவர்கள். இவங்களுக்கு விதி தலையெழுத்து நல்லா இருக்கு, அவன் தலையெழுத்து நல்லா இருக்குன்னு சொல்றோம்ல, விதி நல்லா இருக்கு. நல்லா இருந்தாக்கா இந்த மாதிரி ரெட்டை விதி ரேகை இருந்ததுன்னா இரண்டுக்கும் மேற்பட்ட தொழில்கள், வருமானம், சொத்து இந்த மாதிரி நிறைய சேர்த்து வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விதி ரேகை இரண்டு இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுக்கு, உலக அளவில் வெற்றி பெற்றவர்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு விதி ரேகை இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது. இப்ப ரெண்டு சூரிய ரேகை இருக்கு சார். சூரிய ரேகை ரெண்டு இருக்கு. இப்படி இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு. ரெண்டு சூரிய ரேகை இருந்தா ரெண்டு புகழ், அதாவது சூரிய ரேகைனாவே புகழ், அதாவது ரெண்டு புகழ், ரெண்டு தொழில், ரெண்டு வேலை, ரெண்டு இதுல புகழ் அடைவதற்கு வாய்ப்புண்டு. மிக சிறந்த அமைப்பு.
சூரிய ரேகை ரெண்டு இருந்தா இரண்டுக்கு மேற்பட்ட வேலை தொழில் மூலமாக புகழ், அதாவது இரட்டை புகழ். ஒன்று அரசியல்ல இருப்பாரு, இன்னொன்று மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறதுக்கு ரெண்டு வகையிலும் அரசியலையும் வெற்றி பெறுவார், அதாவது தொழிலையும் வெற்றி பெற்று தொழிலதிபராக இருந்து அதுலேயும் ஒரு புகழ் கிடைக்கும், இதுலேயும் ஒரு இந்த வகையிலும் ஒரு புகழ் கிடைக்கும், இந்த த அரசியல் இதுலையும் ஒரு புகழ் கிடைக்கும். மிகப்பெரிய நபராக வருவதற்கு வாய்ப்புண்டு. இரண்டு சூரிய ரேகை இருப்பதும் மிக சிறந்த அமைப்பு. அதுக்கு அடுத்தது ஆரோக்கிய ரேகைக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம கையில புதன் மேட்டுக்கு வர்றதுதான் ஆரோக்கிய ரேகை. இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை ரெண்டு இருக்கும் சார். ஒரு சில பேருக்கு ரேர் அமைப்பு. இந்த மாதிரி புதன் மேட்டுக்கு ரெண்டு ரேகை வரும். ரெண்டு ரேகை வந்ததுன்னா அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். உடல்நிலை இப்ப ஆரோக்கிய ரேகை இருந்தாவே வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரெண்டு இருந்ததுன்னா வியாதி வராது அவங்களுக்கு. உடல் பலமா இருக்கு, உறுதியா இருக்கு, எல்லா உறுப்புகளும் செயல்கள் நன்றாக இருக்கிறதுன்னு வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இதுல ரெண்டு ரேகை, அதாவது ஆரோக்கிய ரேகை புதன் ரேகை ரெண்டு இருந்ததுன்னா உடல் பலமா இருக்கு, ஆரோக்கியம் நல்லா இருக்கு, அவருடைய விதி நல்லா இருக்கு, அவருடைய கர்ம வினைப்படி அவர்கள் வாழ பிறந்தவர்கள் நல்லா சந்தோஷமாக உடல் உறுதியோடு நல்லா எல்லா பொருள்களும் எல்லா நலன்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ரெண்டு ஆரோக்கிய ரேகை இருக்கிறது இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. உங்க கையை பாருங்க, இதெல்லாம் ரேர் அமைப்பு தான். இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே ரேர் அமைப்பு. இந்த மாதிரி அமைப்புகள் இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி ரெண்டு ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல உடல் பலத்தோட நல்ல உறுதியான ஒரு நல்ல அமைப்பு. இப்ப ரெண்டு தார ரேகை இருக்கு சார். இப்ப ரெண்டு தார ரேகை இருக்கும் பொழுது கொஞ்சம் அக்யூரேட்டா நோட் பண்ணணும். ஒரு சில பேருக்கு இரண்டு தாரம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு தார ரேகை இருக்கும்போது ரெண்டு தாரம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நேரங்களில் ஒரு தாரமா போயிடும். ஏன் ஒரு தாரம் வேலை செய்யாது அப்படின்னா அவர்களுக்கு சுக்கிர மேட்டை பார்க்கணும். சுக்கிர மேடு நல்லா உயர்வா இருந்ததுன்னா ரெண்டு தாரம். அதே மாதிரி இங்க செவ்வாய் ரேகையும் இருக்கணும். செவ்வாய் ரேகையும் இருந்ததுன்னா ரெண்டு தாரத்தை குறிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா ஒரு தாரம் இருக்கும். புத்தி ரேகை சிறப்பா இருக்குன்னு வச்சுங்க, ஒரு தாரம் தான். புத்தி ரேகை சரி இல்லை அப்படின்னா தான் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை குறிக்கும். புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு சின்னதா இருக்கும். இப்படி இருக்கும்போது புத்தி ரேகை ஏதாவது கோளாறு இருக்கும்போது இரண்டு தாரம் குறிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பாருங்க, இப்ப புத்தி ரேகை சன் சின்னதா இருக்கு, அப்ப ரெண்டு தாரம் குறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு. ஒரு சில நேரங்களில் இந்த விதி ரேகைன்னு வருது பார்த்தீங்களா, இதான் சனி, சனி ரேகை, விதி ரேகை. இந்த விதி ரேகையில எங்கேயாவது விட்டு போயிருக்கும், பிளவு இருக்கும், அப்படியே பிளவு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இல்ல தீவு இருக்கும் பொழுது ஒரு திருமணம் தடைப்பட்டு, ஒரு திருமணம் அதாவது மனைவி ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி அவர்கள் விவாகரத்து அந்த மாதிரி வந்து இரண்டாவது திருமணம் செய்து செய்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னா இப்ப ரெண்டு ஒரு சுக்கிரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகையும் இருக்கு, செவ்வாய் மேடு நல்லா இருக்கு. ரெண்டு ரேகை ஒரே மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் நடக்கலனா கூட ரெண்டு பேர் ஒரு திருமணம் நடக்கும், ஒன்று தெரியாம வச்சிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நம்ம கையை பார்த்து தான் முடிவு பண்ணணும். உடனே ரெண்டு ரேகை இருந்ததுன்னா ரெண்டு திருமணம்னு சொல்லிடக்கூடாது. ஒரு நல்ல ஒரு நல்ல அழகான ஒரு நல்ல சிறப்பான ஒரு நல்ல உத்தமமான ஒரு பெண்ணுக்கு ரெண்டு ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு இரண்டு தாரம் திருமணம், ஒரே நபர் இரண்டு தாரம் தாலி கட்டுறது கட்டினா கூட அந்த மாதிரி வந்துடும். இல்லைன்னா ஒருத்தரை தாரமாகவும் இன்னொருத்தரை மிகப்பெரிய உயர்வாகவும் அவர்களுடைய எண்ணம். இப்போ இந்த ரேகை வந்து நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் தான் கையில ரேகையா ஓடுதுன்னு சொல்றோம். அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் வந்துடும். அதே மாதிரி இவர் நல்லவர், இவர் மேல ஒரு அளவுக்கு அதிகமான பிரியம் இருந்தாலும் அன்பு இருந்தாலும் இந்த மாதிரி ரேகை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கையில பாருங்க, பார்த்த உடனே ரெண்டு ரேகை தார ரேகை இருந்ததுன்னா ரெண்டு தாரம்னு சொல்லிடக்கூடாது. அதுல நிறைய கால்குலேஷன்லாம் நிறைய இருக்கு. அதாவது சுக்கரமேடு நல்லா இருக்கணும், செவ்வாய்மேடு நல்லா இருக்கணும், செவ்வாய் ரேகையும் இருக்கணும். மிச்ச ரேகைகள் நல்லா இருந்ததுன்னா அந்த மாதிரி ரெண்டு தாரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஒரு ஒரு நபர் தாரமா இருக்கும், ஒரு நபர் மேல மதிப்பு மரியாதை, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்கள தாரத்துக்கு இணையாக அன்பு வைத்திருப்பார்கள், பாசம் வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பாச ரேகை, அன்பு ரேகை. இது முதல்ல வந்து தார ரேகைன்னு சொல்றதை விட பாச ரேகை, ஒருவருக்கு இணையாக இன்னொருவர் மேல் பாசம் இருந்தாலும் இந்த மாதிரி வந்துடும். இதுதாங்க நம்ம இப்போ ரெட்டை ரேகைன்னா ரெண்டு பலன். இப்ப ஒரு நபர் ஒரு நபராக இருக்கும்போது ஒரு பலம் உண்டு. ரெட்டை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சா எப்படி இருக்குமோ அதே தான் ரெட்டை ரேகையினுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லி கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.